ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோவான் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை வாசித்தால், இயேசுவினுடைய சீஷர்கள் இயேசுவினிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அங்கே அப்புறம் போகையிலே ஒரு பிறவி குருடனை கண்டு, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்கிறார்கள். அப்படி என்றால் பாவத்திற்கும் சாபத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. பாவம் அக்கிரமத்தின் விளைவினாலே சாபங்கள் வருகிறது. சாபம் என்று சொல்லுகிறது ஒரு பொல்லாத பாவம். இவன் செய்த பாவத்தினால் இவன் குருடனாய் பிறந்திருக்கிறானா, அல்லது இவன் பெற்றவர்கள் செய்த பாவத்தினால் இவன் குருடனாய் பிறந்திருக்கிறானா என்பது சீஷர்களுடைய ஒரு கேள்வியாக காணப்படுகிறது. நம்முடைய ஆண்டவர் யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாதபடி பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் அவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே சாபத்தை குறித்து நாம் மிகுந்த எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அதை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் உபாகமத்திலே 28வது அதிகாரத்திலே வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அதிலே 1-14 வசனங்கள் ஆசீர்வாதத்தை குறித்து கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் மீதி இருக்கிற அத்தனை வசனங்களும் சாபத்தை குறித்தே சொல்லப்பட்டிருக்கிறது. 54 வசனங்கள் சாபத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால் நாம் எவ்வளவு எச்சரிக்கையாக கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கும் நாம் தியானிக்க போகிறோம், சாபம் எப்படி வருகிறது, இதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு வழி என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக நமக்கு நாமே வருவித்து கொள்ளுகிற சாபங்கள் இருக்கிறது. அதாவது நம்முடைய வாயிலே மரணத்தையும் ஜீவனையும் அதிகாரத்தை நாவிலே கொடுத்திருக்கிறார். ஆனால் அதில் பிரியப்படுகிறவர்கள் சிலர் ஏனோ தானோவென்று எதையாகிலும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இந்த வார்த்தை நிமித்தம் நமக்கு சாபம் வருகிறதா, ஆசீர்வாதம் வருகிறதா, என்ன பிரயோஜனம் உண்டு என்பதை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். நீங்கள் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே இயேசுவை அழைத்து கொண்டு வருகிற ஜனங்கள், அங்கே பிலாத்து சொல்லுகிறான், இவர் ஒரு நீதிமான், இந்த நீதிமானுடைய இரத்தப்பழிக்கு நான் ஆளாக மாட்டேன், நான் குற்றவாளி ஆக மாட்டேன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது இந்த ஜனங்கள், இந்த இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகளின் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள். யாரும் இவர்களை சபிக்கவில்லை, இவர்களாகவே அந்த சாபத்தை வாங்கி கொண்டார்கள். எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகளின் மேலும். காரணம் இல்லாமல் இடுகிற சாபம் தான் தங்காது. காரணத்தோடு நாம் சாபத்தை பெறுவோம் என்று சொன்னால் அந்த சாபம் தங்கும். அது பயங்கரமானது. நீங்கள் நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்தால் அங்கே அதோனி பேசேக் என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜாவை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. அவனை பிடித்து கை கால்களினுடைய பெருவிரலை தரித்து விட்டார்கள். அப்பொழுது அவன் சொல்லுகிறான், நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கு செய்து சரி கட்டினார். எனவே நாம் ஜாக்கிரதையாய் பேச வேண்டும், ஜாக்கிரதையாய் செயல்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய கிரியைகளை, நம்முடைய பேச்சை பார்த்து நமக்கு சாபத்தை கொடுத்து விடக்கூடாது. இது நமக்கு நாமே வருவித்து கொள்ளுகிற ஒரு சாபம். ரோமர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே யாரா இருந்தாலும் நாம் வாயை திறந்து சாபங்களை சொல்லவே கூடாது. மாறாக சத்துருக்களையும் சிநேகித்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவதாக மற்றவர்களால் வருகிற சாபங்கள். நாம் மற்றவர்களை வேதனைப்படுத்தும் பொழுது நம் நிமித்தம் அவர்கள் கண்ணீர் விடுவார்கள் என்றால் அந்த கண்ணீர் அது சாபமாக முடிந்து போய்விடும். நீங்கள் 2 நாளாகமம் 24ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அங்கே யோய்தாவின் குமாரனாகிய சகரியா என்று சொல்லுகிறவன் யோவாசை பார்த்து அவன் சாக போகிற நிலைமையிலே ஒரு காரியத்தை சொல்லுகிறான். ஏனென்றால் யோவாஸ் அவனை கொலை செய்கிறான். அப்பொழுது அவன் சொல்லுகிறான், கர்த்தர் அதை பார்ப்பார், கர்த்தர் அதை கேட்பார். ஏனென்று சொன்னால் யோய்தா செய்த தயையை அவன் மறந்து விட்டான். நன்றி கெட்டவனாக இப்பொழுது அவனுடைய பிள்ளையை கொலை செய்வதற்கு அவன் சம்மதிக்கிறான். அப்பொழுது அவன் சாகும்பொழுது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு சாகிறான், கர்த்தர் அதை பார்ப்பார், கர்த்தர் அதை கேட்பார். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மறு வருஷத்திலேயே கர்த்தர் அதை கேட்டார். மறு வருஷத்திலேயே கர்த்தர் அதை விசாரித்தார். சீரியாவின் தண்டுகளை அவன் மேலே வரும்படி செய்து அவனை மகா வேதனைக்குள்ளாக அந்த சீரியர்கள் அவனை விட்டு விட்டு சென்றார்கள். தேவன் அவர்கள் கையிலே அவனை ஒப்பு கொடுத்தார். அது மாத்திரமல்ல, முடிவிலே பார்த்தீர்கள் என்றால் அவர்களுடைய ஊழியக்காரரே கட்டுப்பாடு பண்ணி கொண்டு அவனை கொன்று போட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்பா உனக்கு இந்த சாபம் என்று சொன்னால் இவன் செய்த தீமையான காரியங்கள், இதன் நிமித்தமாக அந்த சகரியா விட்ட சாபம் இவனுக்கு பலித்தது. நீங்கள் 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசித்தால், நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை அபகரித்து கொள்ளும்படி ஆகாப் போனபோது ஆகாப்பின் குடும்பத்திற்கு எலியாவின் மூலமாக சாபம் வந்தது. நீங்கள் 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 26, 27 வசனத்தை வாசித்தால், நாகமானின் காணிக்கைக்கு கேயாசி ஆசைப்பட்டதினாலே பெரிய தீர்க்கதரிசியாய் வரவேண்டிய அவன் குஷ்டரோகியாய் மாறிப்போனான்.
இதற்காக தான் தேவன் நமக்கு கட்டளைகளை கொடுக்கும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, பிறனுடைய வீட்டையாவது மனுஷனையாவது வேலைக்காரனையோ வேலைக்காரியையோ மனைவியோ எருதையோ கழுதையோ பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்று சொல்லி சொல்லுங்க. இச்சித்தால் சாபம் வரும். இப்போ இது மற்றவர்களாலே வரக்கூடிய சாபம். இப்படிப்பட்ட சாபங்கள் நமக்குள்ளே இருக்கிறதா? நாம் மற்றவர்களை வேதனைப்படுத்துகிறோமா? இன்றைக்கு அநியாயமாய் கொடுமைப்படுத்தி டிமாண்ட் பண்ணி வரதட்சணை வாங்குறாங்க, அது கூட உங்களுடைய குடும்பத்திற்கு சாபமாய் வரும் என்பதை மறந்து போகாதிருங்கள். மூன்றாவதாக தேவனிடத்திலிருந்து வருகிற சாபங்கள். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய கற்பனைகளின்படி நாம் செய்யாமற் போகும் பொழுது அது சாபமாக நமக்கு மாறிவிடும். அதே உபாகமம் 28ஆம் அதிகாரம் 47வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சகலமும் பரிபூரணமாய் இருக்கையில் நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவியாமற் போனது நிமித்தம். அப்படி என்றால் எப்போது சாபம் வரும் என்றால், நமக்கு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்திருக்கும் பொழுது மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் அவரை நாம் சேவிக்க வேண்டும். அப்படி சேவிக்காத பட்சத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? சகலமும் குறைவுபட நேரிடும். பட்டினியோடு தாகத்தோடு தேவன் அனுப்புகிற சத்துருக்களை நாம் சேவிக்க வேண்டும். அது ஒரு சாபம் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. அடுத்ததாக நீதிமொழிகள் 3:33 சொல்லுகிறது, துன்மார்க்கனுடைய வீட்டிலே கர்த்தரின் சாபம் இருக்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே துன்மார்க்கமான காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத தீய காரியங்களை செய்யும் பொழுது அது நமக்கு சாபமாய் முடிந்துவிடும் என்பதை மறந்துவிடவே கூடாது. விக்கிரக ஆராதனை சாபத்தை கொண்டு வரும். நீங்கள் சங்கீதம் 16:4 வாசித்தால், அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் 27:15 கர்த்தருக்கு அருவருப்பான காரியமாகிய விக்கிரகத்தை உண்டு பண்ணி ஒளிப்பிடத்திலே வைக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதத்திலே சொல்லுகிறது. உபாகமம் 7:25 விக்கிரகங்கள் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் விக்கிரக ஆராதனை சாபத்தை கொண்டு வரும். எனவே நாம் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சிருஷ்டியை தொழுது கொள்ளக்கூடாது, சிருஷ்டிகரை தொழுது கொள்ள வேண்டும். சிருஷ்டிகரையும் எப்படி தொழுது கொள்ள வேண்டும்? ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு அவருக்கு ஒரு சிலையை வைத்துவிட்டு அதை பூஜிக்கிறது தவறானது என்று சொல்லி வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. மீறி இவைகளை நாம் செய்யும் பொழுது அவைகள் சாபத்தை கொண்டு வரும். அடுத்ததாக நீதிமொழிகள் 20:25 சொல்லுகிறது, காணிக்கைகளை வஞ்சிக்கும் பொழுது பரிசுத்தமானதை விழுங்குகிறது சாபத்தை கொண்டு வரும். மல்கியா 3:8 பார்ப்போம் என்றால், மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? எதினாலே?
நீங்கள் தசம பாகத்திலும் காணிக்கைகளினாலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கர்த்தருடைய பணத்தை நாம் எடுத்துக்கொள்ளாதபடி, நாம் வஞ்சிக்கிறவர்களாய் இருந்து சாபத்தை பெற்றுக்கொள்ளாதபடி தாராளமாய் கர்த்தருக்கு கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். கடைசியாக எது சாபத்தை கொண்டு வருகிறது என்றால், மாந்திரீகம் பில்லி சூனியத்தை பின்பற்றி போகிறது ஒரு பெரிய சாபத்தை கொண்டு வருகிறது. லேவியராகமம் 19:31 அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி குறி சொல்லுகிறவர்களை தேடாதிருங்கள், அவர்களாலே தீட்டுப்பட வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் லேவியராகமம் 20:6 வாசித்தால், அஞ்சனம் பார்க்கிறவர்கள் குறி சொல்லுகிறவர்களை எந்த ஆத்துமா நாடுகிறதோ அந்த ஆத்துமாவுக்கு விரோதமாக எதிர்த்து நின்று அவனை தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு பயங்கரமான வார்த்தை பாருங்கள். ஆண்டவரே எதிர்த்து நிற்பாராம், ஆண்டவரே அறுப்புண்டு போகும்படியாக செய்வான். சவுல் ஒரு காலத்திலே அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேசத்தில் இராதபடிக்கு விரட்டி விட்டான். ஆனால் தனக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது 1 நாளாகமம் 10ஆம் அதிகாரம் 13-14 வசனத்திலே அவன் சொல்லுகிறான், அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடினது நிமித்தமாக கர்த்தரே அவனை கொன்று போட்டார் என்று சொல்லி. நீங்கள் ஏசாயா 47:9 ஒரு பயங்கரமான வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அது சந்தான சேதமும் விதவை இருப்பும் ஆகிய இவ்விரண்டும் உனக்கு சடுதியாக ஒரே நாளிலே வரும். காரணம் என்ன? உன்னுடைய திரளான சூனியங்களின் நிமித்தம், உன் வெகுவான ஸ்தம்பன வித்தைகளின் நிமித்தம் அவைகள் பூரணமாய் உன்மேல் வரும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, எந்த நிலைமையிலும் எதற்காகவும் இப்படிப்பட்ட காரியத்தை நாடி தேடாதிருங்கள். இது தேவ கோபாக்கினையும் சாபத்தையும் உங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும் என்பதை மறந்து போகாதிருங்கள். சரி, சாபத்தை எப்படி மேற்கொள்வது? ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையிலே நான் சாபத்திலே நிலைத்து கொண்டிருக்கிறேன், நான் வேதனைப்படுகிறேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு ஒரு நற்செய்தி இருக்கிறது. தேவன் நம்முடைய சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்ற வல்லவர். எப்பொழுது என்று சொன்னால், நம்மை தாழ்த்தி உபவாசித்து ஜெபம் பண்ணும் பொழுது. நீங்கள் 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே ஆகாப் ஒரு சாபத்தை பெற்றுக்கொள்ளுகிறான். நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை எடுத்தது நிமித்தம் சாபம் வருகிறது. ஆனால் அவன் தன்னை தாழ்த்தி உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த சாபத்தை அவன் அனுபவிக்காதபடிக்கு அவன் நாட்களிலே அவர் கொடுக்கவில்லை. அப்படி என்றால் நீங்கள் கலாத்தியர் 3:13 வாசித்தால், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்காக சாபமான இயேசுவை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது, அவருக்கு முன்பாக தாழ்மையாய் நடந்து கொள்ளும் பொழுது நம்முடைய சாபங்கள் முறியடிக்கப்பட்டு தேவன் ஆசீர்வாதத்தை தருகிறார்.
ரெண்டாவதாக எப்பொழுது சாபம் உடைக்கப்படுகிறது? நெகேமியா 13ஆம் அதிகாரம் 2வது வசனம் இவ்விதமாய் கூறுகிறது. அங்கே தேவனுடைய சபைக்கு ஒருவன் வரும்பொழுது அந்த சபையிலே ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை மறந்து போய்விடக்கூடாது. தேவனுடைய சபைதான் நம்முடைய சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிற ஒரு இடம். அநேகருக்கு அதை தெரியல. இங்க நெகேமியா சொல்றார் பாருங்க, அந்த சாபத்தை ஆசீர்வாதமாக திருப்பின எங்கள் தேவனுடைய சபை. அப்ப ஏன் ஆண்டவர் சபையில வைத்திருக்கிறார் என்றால், சபையிலே தேவன் எழுந்தருளுவார் என்று சங்கீதம் 82:1 சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ சபையிலே தேவன் எழுந்தருளுவார். தேவன் எழுந்தருளினால் என்ன நடக்கும்? அவருடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு போவார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே என்னென்ன சத்ருவின் கிரியைகள் இருக்கிறதோ அது எல்லாமே சிதறடிக்கப்பட்டு போகும். அப்படி என்றால் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வரும். கர்த்தரை உண்மையாய் நாம் தேடும் பொழுது அங்கே இருக்கிற ஆராதனை, தேவ பிரசன்னம் எல்லாம் சேர்ந்து நம்முடைய சாபங்களை விரட்டி அடிக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. கடைசியாக எப்பொழுது சாபம் முறியடிக்கப்படும் என்றால், உபாகமம் 23:5 சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை நாம் உண்மையாக நேசிக்க வேண்டும். அவரிலே அன்பு கூறும்போது, தேவன் நம்மேலே அன்பு கூறும் பொழுது அந்த சாபம் என்ன செய்கிறதா, அது ஆசீர்வாதமாக மாறுகிறது. அங்கே சொல்லப்பட்டிருக்கு, உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தம் இல்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். ஆண்டவர் நம்ம மேல அன்பு கூர்ந்ததினாலே, எப்படி அன்பு கூர்ந்தார் என்று சொன்னால், முந்தி அவர் அன்பு கூர்ந்தார். இன்றைக்கு நாமும் அவரை நேசிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். உபாகமம் 6:5 சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. நாம் இவ்விதமாய் அன்பு கூறும்போது தேவனும் நம்மேலே அன்பு கூறுவார். ஒருவன் அன்பாய் இருக்கிறான் என்பதை எப்படி அறியலாம் என்றால், அவன் தான் நேசிக்கிற நபர்களோடு நேரத்தை செலவிடுவான். அவருக்காக எல்லாவற்றையும் இழந்து விடுவான். அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்தணும், சந்தோஷப்படுத்தணும்னு நினைப்பான். அதை போல தான் நாம் கர்த்தருக்கு நேரத்தை கொடுத்து கர்த்தரை நாம் சந்தோஷப்படுத்தும்படி, கர்த்தரை மகிழும்படியான காரியங்களை செய்யும் போது தேவன் நம்மேலே அன்பு கூர்ந்து நம்முடைய சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, ஒரு நாளும் தலைமுறை சாபங்கள், பரம்பரை சாபங்கள் நம்முடைய தலைமுறையிலே தொடரக்கூடாது. எனவே ஜாக்கிரதையா இருங்கள். தேவ சமூகத்திற்கு கடந்து வாருங்கள். தாழ்த்தி நடந்து கொள்ளுங்கள். எல்லா சாபங்களும் ஆசீர்வாதமாக மாறும் என்பதிலே சந்தேகமே இல்லை.
எனவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியமாய் காணப்படுகிறது. அவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. God bless you all.